ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து எட்டாம் திருமொழி முதல் பாசுரம். இதுவும் திருஅழுந்தூர் பதிகம்தான். இது கடைசி பதிகம் திருஅழுந்தூர் பதிகத்தில். பாசுரம் எப்படி இருக்குது? செங்கமலத் திருமகளும் புவியும் செம்பொன் திருவடியின் இணை வருட முனிவரேத்த வங்கமலித் தடங்கடலுள் அனந்தனென்னும் வரியரவின் அனைத்துயின்ற மாயோன் காண்மின். எங்குமலி நிறைபுகழ் நால் வேதம் ஐந்து வேள்விகளும் கேள்விகளும் இயன்ற தன்மை அங்கமலத்தயன் அனையார் பயிலும் செல்வத்து அணியழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. செங்கமலத் திருமகளும் புவியும் செம்பொன் திருவடியின் இணை வருட முனிவரேத்த வங்கமலித் தடங்கடலுள் அனந்தனென்னும் வரியரவின் அனைத்துயின்ற மாயோன் காண்பின். எங்குமலி நிறைபுகழ் நால் வேதம் ஐந்து வேள்விகளும் கேள்விகளும் இயன்ற தன்மை அங்கமலத்தயன் அனையார் பயிலும் செல்வத்து அணியழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. அர்த்தம் பண்ணியிருக்கிற போது இந்த அணியழுந்தூரில் நின்றுகந்த அமரர் கோதான் அங்கே பார்க்கடலில் பயின்று கொண்டிருக்கிற மாயன், துயில் பார்க்கடலில் துயில் பயின்று கொண்டிருக்கிற மாயோன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கணும் அர்த்தம். அதனால் இப்படி ஆரம்பிக்கணும். எங்குமலி நிறைபுகழ் நால் வேதம். எங்குமலி எல்லா இடத்திலும் புகழ் பெற்ற, மலின்னா கம்மியே கிடையாது, எப்படி ஜாஸ்தியாக இருக்கிற வேதம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. எங்குமலி நிறை புகழ் நால் வேதம் ஐந்து வேள்விகளும் கேள்விகளும், மகா பஞ்சமகா யஜ்யங்கள்னு சொல்லுவாள். அந்த யஜ்யங்களும் கேள்விகளும், கேள்விகள்னால் உபனிஷத்து சாஸ்திரம் படிக்கிறது, இந்த மாதிரியான காரியம் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் எங்கும் மலி, இந்த எங்கும் மலி நிறை, எங்குமலி நிறை புகழ் அப்படிங்கிற அந்த அடைமொழி நால் வேதத்துக்கும் பொருந்தும். எங்குமலி நிறை புகழ் ஐந்து கேள்விகளுக்கும் பொருந்தும். எங்குமலி நிறை புகழ் கேள்விகளுக்கும் பொருந்தும் என்ற தன்மை இது நடந்து கொண்டே இருக்குமா அந்த ஊரில். அங்கமலத்து அயன் அனையார் பயிலும், அங்கமலன்னு அழகிய தாமரை மலரில் தன்னை தாமரை மலரை தனது வீற்றிடமாக கொண்டிருக்கிற பிரமன் போன்றவர்கள். முன்னாடி ஒரு பாசுரத்தில் சொல்லியிருக்கோம். அது மாதிரி பிரம்மா மாதிரி இவர்களும் வேதத்தில் வல்லுநர்கள், அது மாதிரி சொல்லியிருக்கோம். பயிலும், பயிலுன்னா வாழ்கின்ற செல்வத்து செல்வத்து அணிகெழுந்தூர் நின்றுகந்த, எல்லாமே செல்வம் தான். நல்ல மனுஷா ஊருக்கு செல்வம், நல்ல பெருமாள் ஊருக்கு செல்வம், நல்ல நீர்வளம் ஊருக்கு செல்வம், இந்த மாதிரியான செல்வங்கள், நீர்வளம், இதெல்லாம் தான் செல்வம். புரிஞ்சுதா? மனுஷா பணக்காரா இருக்கா அப்படிங்கிறது இல்லை. நம்ம லிஸ்ட்டை வேறு பாருங்க. நல்ல மனுஷா இருக்கணும், நல்ல கோவிலுக்கு இருக்கணும், நல்ல பெருமாள் இருக்கணும், நல்ல நீர்வளம், நல்ல மண் வளம், இதெல்லாம் சேர்ந்து தான் ஊருக்கு செல்லும். அப்படியாக செல்வ சிறப்பு பெற்ற அணிகழுந்தூர் நின்றுகந்த அம்மான், நம்ம அணிகழுந்தூரில் இருக்கிற ஆமருவி அப்பன், அந்த பெருமாள் பேர் ஆமருவி அப்பன், அவன் இருக்கானே அவன்தான் செல்வ. இப்போ முதல் வரைக்கும் போகிறோம். செங்கமல திருமுகளும் புவியும், செங்கமல திருமகள் லக்ஷ்மி பிராட்டியை சொல்கிறார், புவியும்னு சொல்ல பூமி பிராட்டியை சொல்கிறார். இவா ரெண்டு பேரும் செம்பொன் திருவடியின் இணை வருட, பெருமாளுடைய மதிப்பு மிக்க திருவடிகளை வருடி கொண்டிருக்கிறார்கள். முனிவரேத்த, முனிவர்கள் ஏத்துகிறார்கள், பெருமானை போற்றுகிறார்கள். வங்கமலி தடங்கடலுள் அனந்தம் என்னும், வங்கமலைன்னா கடல், கப்ப, சாரி வங்கம்னா கப்பல், கப்பல்கள் நிறைந்த பெரிய கடலுள் அனந்தன் என்னும் திருவனந்தாழ்வான் என்கிற வரி அரவின் அணைத்துயின்ன வரிகள் இருக்குது அந்த திருவனந்தாழ்வானோட உடம்புல. வரி அரவின்னா வரிகள் உடைய அந்த பாம்பு அணையில் துயின்ற மாயோன். இந்த ஆமருவி அப்பன் இருக்கான அவன்தான் அங்கே கடலில் துயில்கின்ற மாயோன். மாயோனான விசித்திரமான காரியங்களை செய்பவன், லீலைகளை செய்பவன், நம்ப முடியாதவத்தை செய்பவன், ஆச்சரியம் மிக்க செய்கைகளை செய்பவன் காண்மின் அப்படின்னு இங்கே உள்ளூரில் இருக்கிற பெருமாளை, திருவழுந்தூரில் இருக்கிற பெருமாளை அந்த நித்திய விபூதியில் இருக்கிறவனாக காமிக்கிறார் அப்படின்னு தான் இந்த பாசுரத்தோட அர்த்தம். பாசுரம் படிக்கிறது கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். செங்கமல திருமகளும் புவியும் செம்பொன் திருவடியின் இணை வருட முனுவரேத்த வங்கமலி தடங்கடல் உணர்ந்தனென்னும் வரியரவின் அணைத்துயின்ற மாயோன் காண்மின் எங்குமலி நிகர் நெங்கும் மலி நிறை புகழ் நால் வேதம் ஐந்து வேள்விகளும் கேள்விகளும் இயன்ற தன்மை அங்கமலத்து அயன் அணியார் பயிலும் செல்வத்து அணியெழுந்தூன் நின்றுகந்த அமரர் கோவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.